Hi, this is S M Collections. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் டெய்லி ஒர்க்கு போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி காம்போ கலெக்ஷன்ஸ் நிறைய பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வந்திருக்க ஒரு டாலர் செயின் வித் அதுக்கு மேட்சான இயரிங் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டுமே சூப்பர் டூப்பரான கலெக்ஷனுங்க. ஒன்ஸ் வாங்கி வேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டன்னிங்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. காலேஜ் வேர் பண்ணுற கேர்ள்ஸ்க்காக இருக்கட்டும், ஆஃபீஸ் வேர் பண்ணுறவங்களுக்காக இருக்கட்டும், எனக்கு வந்து டெய்லியும் நான் போட்டு போகிறேன், ஸோ எனக்கு ரொம்ப வந்து கிராண்டாக இருக்கக்கூடாது, சிம்பிளாக எலகண்டாக இருக்கணும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்களா, உங்களுக்கான கலெக்ஷன் தான் இது. எல்லாமே இப்போ வந்திருக்கு. யாருக்கு வேணுனாலும் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கால் பண்ண வேண்டாம். நிறைய கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஃபோனே ஹேங் ஆகுது. நீங்கள் கால் பண்ணுறதுனால நான் மற்ற மெம்பர்ஸ்க்கு வந்து ரீப்ளை கூட கொடுக்க முடியலை. ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக இன்ஸ்டன்ட் ரீப்ளை எல்லாருக்குமே வந்துடும். குரூப்பில் நம்ம குரூப் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லா கலெக்ஷனுமே வித் ப்ரைஸோடு அப்டேட் பண்ணுவேன். நம்ம சேனலை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து புக் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கூட இருக்குது. இந்த காம்போ செட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, டெய்லி ஒர்க் போட்டு யூஸ் பண்ணலாம். லுக் லைக் ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ சேம் அதே போலயே இருக்குங்க. இதில் எவ்வளோ வெரைட்டிஸ் காமிச்சிருக்கேன் பாருங்கள். எல்லாமே ஃபுல் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோங்க. எல்லாமே ஆனால் லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் இருக்குது ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துருங்க. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது சேம் காம்போவில் சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க வரக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஹார்ட் பேட்டர்னில் உங்களுக்கு ஸ்டட் வந்துடும். அதுக்கு மேட்சிங்கான பென்டன் வந்துருங்க. செயின் கூட பட்டை செயினில் வந்துடும். இது வந்து சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இதில் ரெண்டு டிசைன் மட்டும் இப்போ ரீஸ்டாக் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த மாடலுமே சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். இந்த ரெண்டு மாடல் மட்டும் சிக்ஸ் டபுள் நைன். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தது.